சூப்பராக இருந்தது ப்ரோ.
என்னக்கா பிடிச்சிருந்தது படத்துல?
அதுதான் மாமா மாமா மச்சானோட பாசம். அந்த எங்க மாமாவோட பாசம் எங்களுக்கு எப்படி இருக்கும், ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் மாமா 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 தானே. அது மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ரொம்ப இருந்தது சென்டிமெண்ட். வீட்டு ஃபேமிலி பொறுத்த மாதிரி இருக்கு.
உங்க தாய் மாமா இருக்காரா?
ஆ, இருக்காங்க.
உங்களெல்லாம் எப்படி பாசமா பாத்துப்பாங்க?
ஆ, அதோ எங்களை அதே மாதிரி தான் பாசமா பார்த்துக்கினாங்க.
பயங்கர என்ஜாய்மெண்ட்டான மூவி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் காமெடியாக ஃபன்னாக போச்சு. செகண்ட் ஹாஃப் பயங்கர சென்டிமெண்ட் மூவி. சூரியோட கேரக்டர் பிடிச்சிருந்துச்சு, ஐஸ்வர்யா கேரக்டர் பிடிச்சிருந்துச்சு, அவங்க சிஸ்டர் ரோல் பண்ணவங்க கேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குட்டி பையன் ரோலும் நல்லா இருந்துச்சு. அங்கங்கே அவனும் க்யூட்டாக பண்ணியிருந்தான்.
நல்ல சென்டிமெண்டா நல்லா இருந்துச்சுண்ணா.
உங்களுக்கு மாமா சின்ன வயசுல அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்களா அவங்க?
ஆ, பார்த்துருக்கேன்.
படம் எப்படி
நல்லா நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. நல்லா சரியான ஃபேமிலி படம், நல்லா இருக்கு.
குழந்தைங்களோட ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு படம் பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். அண்ணனுடைய ஒரு தங்கச்சி ஒரு கேரக்டர், எங்க குழந்தைங்க அவங்களது எப்படி பார்க்கணுன்றத ரொம்ப சென்சிட்டிவா சொல்லியிருக்காங்க. சூப்பரா இருக்கு story.
Suri sir acting?
Soori sir acting super.
தென் பாசம் அப்படி இருக்குன்னு காட்டுறாங்களா?
Family content. தென் மாவட்டம்னு இல்லை பிரதர், பாசம் எல்லாமே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுனாலே பாசம் தானே. அதை கொஞ்சம் தெளிவாக காமிச்சிருக்காங்க.
யாரெல்லாம் இந்த படம் பார்க்கணும்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
ஃபேமிலி கண்டென்ட் எல்லாருமே பார்க்கலாம்.
எல்லாருமே.
படத்துல நல்லா பாசமா இருக்காங்க, அது சொல்லிட்டு அந்த மாதிரி பார்க்க.
சூரிய சார் ஆக்டிங் எப்படி?
ஆ, நல்லா இருக்கு.
இப்போ உங்களுக்கு தம்பி இருக்காரா?
இதோ அங்கதான் நிக்கிறேன், பேசிட்டு இருக்கான்.
அந்த அக்கா தம்பி சென்டிமெண்ட் எப்படி பாக்குறீங்க?
ஆ, இல்ல ரொம்ப இதா இருக்கு, டச்சிங்கா இருக்கு, பார்க்கலாம் படம்.